Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், கத்தரி செடியில் ஒட்டு கத்தரி சாகுபடி செய்கிறதுனால விவசாயிகளுக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒட்டு கத்தரி செய்கிற முறை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுண்டைக்காய் செடியை வளர்த்து அதை வந்து ரூட் ஸ்டாக்கை நம்ம பயன்படுத்திக்கிறோம். ஸோ அந்த சுண்டைக்காய் செடியை நம்ம ரூட் ஸ்டாக்கை பயன்படுத்திட்டு அதற்கு மேலே அந்த தண்டு பகுதி மேலே கட் பண்ணி விட்டுட்டு அதில் மேலே வந்து நம்மளுக்கு என்ன ரகம் தேவையோ அதை வந்து ஒட்டு செடியை நம்ம வந்து பயன்படுத்தி அந்த செடியை தான் நம்ம வளர்த்து கத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா அதிக மகசூல் எடுக்க போகிறோம். இதுதான் வந்து சிம்பிள் ப்ரொசீஜர். ஸோ உங்களுக்கு என்ன ரகம் வேணும்னாலே நீங்கள் அந்த ஒட்டு க கத்திரியில் வந்து நீங்கள் கிராஃப்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் லோக்கலில் என்ன ரகம் வந்து நல்லா ஃபெமிலியராக போயிட்டு இருக்குது, எது அதிகமாக மார்க்கெட்டில் எடுக்கிறாங்களோ அந்த ரகத்தை நீங்கள் ஒட்டு கத்திரிக்கு நாற்றா வளர்த்து அந்த தண்டு போர்ஷனை வந்து நீங்கள் ஒட்டு கத்திரியை யூஸ் பண்ணி செடியை வளர்த்துக்கலாம். ஸோ இதை வளர்த்ததுக்கப்புறம் நீங்கள் நடவு செஞ்சுட்டு இதை வந்து இடைவெளி நார்மலாக நடக்கூடிய கத்திரி செடி மாதிரி இடைவெளி விடாமல் நம்ம அதிகமான இடைவெளி விட்டு நடவு செய்யணும். அப்போ தான் இந்த செடி நல்லா ப்ராடாக வளர்ந்து நம்மளுக்கு நிறைய வந்து மகசூல் கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது வளர்க்கறதுனால இல்லை இதை நம்ம வந்து பயிர் செய்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ முதல் விஷயம் வந்து நம்ம நம்ம சுண்டைக்காயை வந்து பார்த்திங்கன்னா ரூட் ஸ்டாக்காக வந்து பயன்படுத்திருக்கிறோம். ரூட்ஸ் சுண்டைக்காய் எந்தெந்த பெனிஃபிட் இருக்குமோ அதே பெனிஃபிட் தான் நம்ம கத்திரி செடியிலும் பெனிஃபிட் கிடைக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான மகசூல் வந்து நம்ம எடுக்கலாம். நம்ம நார்மலாக எடுக்கக்கூடிய மகசூலை காட்டிலும் அதிகமான மகசூல் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல், நோய் தாக்குதலிருந்து இந்த செடி ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சேஃபாக வந்து பாதுகாத்துக்கும் அந்த செடியை. எப்படி அப்படின்னாக்கல, இதில் சின்ன சின்ன ஹேர்ஸ் அண்ட் ஃபியூபசன்ஸ் வந்து அந்த கத்திரியில் வந்து வரக்கூடியதாக இருக்கும். ஸோ அது வந்து பூச்சி தாக்குதல்லேருந்து எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். அதே மாதிரி தண்டு தண்டு புழு, காய் புழு இது எல்லாமே வரவிடாமல் எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். கீழே வந்து பார்த்திங்கன்னா வேர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு நோய் தாக்குதலும் வராது. வாடல் நோய் இல்லை கீழே வந்து இருந்து வரக்கூடிய ஃபிசேரியம் வில்ட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் வராது. அதே மாதிரி நெமட்டோடு தாக்குதல், நூற்புழு தாக்குதல் இருந்துமே இந்த செடி வந்து ரொம்ப ரெசிஸ்டண்ட்டாக எதிர்ப்பு சக்தியாக இருக்கும். கீழே வந்து கூன் வண்டு தாக்குதல் பிரச்சனையும் இருக்காது, வேர்ப்புழு தாக்குதல் பிரச்சனை இருக்காது. ஸோ நீங்கள் குறைந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா உரம் இட்டாலே போதுமானதாக இருக்கும். அதற்கு அந்த கத்திரி செடிக்கு நார்மலாக ஹைப்ரிட் நம்ம நடவு செஞ்சிங்கனாக்கா நிறைய இன்புட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது இருக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைந்த அளவு இன்புட் கொடுத்தீங்கன்னாவே அந்த சரியான மகசூலை வந்து நம்ம எடுக்க முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வறட்சியை வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு செடியாக வந்து இருக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்கல, நம்ம சுண்டக்காய் செடியில் அதிகமான வறட்சியை தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும். நிறைய வந்து ஃபாரஸ்ட்டில் தான் நம்ம சுண்டக்காய் செடியை வந்து பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இதுவும் நம்ம வறட்சியை தாங்கி வளரக்கூடியதாக இருக்கும். இதனுடைய வேர் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான சல்லி வேர், ஆணி வேர் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதனால தான் ட்ரவுட்டை வந்து தாங்கி வளரக்கூடிய ஒரு செடியாகவுமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் வந்து இந்த இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதாவது ஆசிட் சாயிலில், அல்கலைன் சாயிலில் இந்த மாதிரி வந்து நடவு செஞ்சாலுமே அந்த சாயலுக்கு தகுந்தாற்போல் வந்து இது வந்து அதை மாடிஃபை பண்ணிவிட்டு அந்த ஈல்டு வந்து கரெக்டாக கொடுக்கக்கூடியதாக ஒரு பிளான்ட்டாக இருக்கும் நம்ம. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு கத்திரி வந்து இப்போ நிறைய பேர் வந்து பயிர் செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னும் ஒரு அட்வான்டேஜ் என்ன இதுலன்னா அப்படின்னாக்கல, நம்ம நார்மலாக செய்யக்கூடிய கத்திரி செடி வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து ஒன் இயர் வரைக்கும் தான் காய் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த காய் வந்து சரியாக குவாலிட்டி வராது. நிறைய நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் எல்லாமே வந்துடுறதுனால அந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா நம்ம அழிச்ச அழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, உங்களுக்கு மோர் தென் டூ இயர்ஸுக்கு மேலே வரக்கூடியதாக இருக்கும். டூ த்ரீ இயர்ஸ் நீங்கள் திரும்ப அந்த செடியை வந்து ப்ரூனிங் பண்ணிவிட்டு மறுபடியும் உரம் போட்டு விட்டீங்கன்னாக்கல மறுபடியும் புது துளிர்கள் வந்து காய்கள் காய காய்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் அந்த ஒட்டுக்கத்திரினுடைய நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஒட்டுக்கத்திரியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா ரகத்துக்குமே முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ நடவு செஞ்சு ஈல்டு எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த ஒட்டு கத்தரி வந்து நாற்று உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னாக்கல தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்று வந்து நீங்கள் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடியே நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னாக்கல அவங்க த தயார் செஞ்சு உங்களுக்கு நாற்று கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்கி நடவு செய்யலாம்.